சரிதானே?
இது இரவு
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எல்லாம் எங்கே எங்கே சார்?
எங்களை மயிலத்தமடுல பண்ணையாரில் இதில் இங்கே மாடு கட்டுறாங்க.
சித்தாண்டி வந்தார் முதல்
இது தாண்டி வந்தாருமில்ல கிரான் கோர்லி மாடு சில பேர் எங்களை சங்கத்தில் பதியாமல் இருக்கிறாங்க.
மொத்தம் எத்தனை எத்தனை மாடு மேயுது?
இங்கே இல்லை மொத்தம் இங்கே சார் இப்போ மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மாடு அஞ்சு லட்சம் மாடு
அது இல்லை, உங்களோட இங்கே மேய்க்கிறாங்க மட்டும்
இங்கே இப்போ ரெண்டு லட்சம் மாடு இருக்கு. கூடும் விலை குறையாது.
அதில் ஒரு அதில் ஒரு எண்பதினாயிரத்துக்கிட்ட தான் பதிஞ்சிருக்கு.
நீங்கள் டக் அடிச்சிக்கல எல்லாத்துக்கும்
ஓ
படிச்சு
எப்படி வாடி வச்சு வச்சுக்கல?
இதில் இருபத்தஞ்சி வாடி இருக்கு. நாங்கள் ஒவ்வொரு வாடியிலையும் பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் கிடக்க வேண்டாம். தனியாக கிடக்கல யானை.
ஒரு அரசியல்வாதிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்க?
நாங்கள் கேட்குற சார் எங்களுக்கு இந்த மேய்ச்சத்துறையை எங்களுக்கு இந்த பதிவு செஞ்சு தரோம் சார். இப்போ இப்போ இந்த பாலை கூட்டுறதுக்கு சார் ரெண்டு வழி தான் இருக்குது.
இப்போ
என்னென்னு சொன்னால் இங்கே எங்களுக்கு தண்ணி இல்லை. இப்போ எங்களுக்கு நாங்கள் தண்ணிக்கு எல்லாருக்கும் கடிதம் கொடுத்தோம். இப்போ எங்களுடைய எல்லாம் கொடுத்தனாங்க. ஆனால் வந்து பார்த்தவங்க கட்டி தரல. ஆனால் இங்கே தண்ணி இல்லை. மற்றது எங்களை இதுக்குன்னா இங்கே மற்றது இன்னொரு பிரச்சனை மழை சீசனுக்கு இந்த இந்த பூமி வறட்சி பூமி.
இல்லை, நீங்கள் ஒரு ஆள் ஒரு ஆள் போட்டு மேற்பார்வை செஞ்சு வெட்டிடுவோம் ஐயா.
இங்கே நீங்கள் வந்து இந்த ரோட்டு இல்லை வேறு ரோட்டு கேட்குறீங்க.
இல்லை, இந்த ரோட்டு தான் சார்.
இல்லை, இதில் வந்து காட்டுக்குள்ளால போகிற நேரம் ஒதுக்க காட்டு பகுதிக்குள்ளால ரோட்டு வெட்டுறதுக்கு நாங்கள் அனுமதி வழங்கல. எங்களோட இன்ஸ்பெக்டர் ஜெனரல்கிட்ட அனுமதி வரணும். அதே நேரம் என்னென்னா அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். மற்றது போலீஸ் ஆர்மி இந்த ஆர்மி எஸ்டிஎஃப் ஆக்கள் காட்டுக்குள்ளே வச்சு பிடிச்சிட்டு எங்கள்கிட்ட கொண்டு பாரம் தராங்க கத்தியோட ஆக்கள் எடுத்த காடு வெட்டுனு. அப்போ நாங்கள் அதை விடையில என்னன்னு சொன்னால் கோர்ட்டுக்கு தான் போட வேண்டி வருது. உண்மையான சம்பவம் அந்த வழியினால. அப்போ அப்படியான பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வரும். அதனால ஒரு அனுமதி மூலமாக எடுத்து எங்களோட ஆஃபீஸர்ஸ் நிற்கிற நேரம் நீங்கள் இடத்தை காட்டி மெதுவாக செஞ்சுட்டு
ஆ அதான்
இவங்க ஏற்கனவே கேட்டு நாங்கள்
போகணும். கத்தியால்
நாங்கள் அனுமதி கேட்டு நாங்கள்.
உங்களுக்கு போட்டு கேட்டு அனுப்பினோம்.
அது பெரிய ரோட்டு, பெரிய ரோட்டு கிரானிலிருந்து வர்றது பெரிய ரோட்டு.
இல்லை, நாங்கள் சொல்கிறோம் என்னன்னு சொன்னால் இப்போ வந்து என்னென்னா ரோட் சைட்லேயே மரங்களை நாட்ட சொல்கிறாங்க, காட்டுலேயும் நாட்ட சொல்கிறாங்க.
ஓ ஓ
நாங்கள் பிளான்டேஷன் எல்லாம் நீங்கள் செஞ்சிருக்க தெரியும் தானே. அப்போ அந்த இடங்கள்ல எல்லாம் மாடுகளை மேய்க்கக்கூடாதுன்னு இருக்கு. அதே நேரம் என்னன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வரையில் எங்களோட மட்டக்களப்பால் இந்த கால் இந்த மாடு மேய்க்கிறாக்களுக்கு எந்த விதமான வழக்கு தாக்கலும் செய்யலை, பெரிய கஷ்டத்தையும் உண்டு பண்ணல, ஒன்றுமே செய்யலை.
நான் வந்து சாதிச்சுட்டு போவோம். அப்புறம் பிள்ளையா வந்தார், புரட்சிட்ட வந்தார், நடக்கலைன்னு சொல்லி கைக்கூடாது. நான் சொல்கிறத அவங்களோட கண்டக்ட் பண்ணி ஜிஎஸ் கோஆர்டினேட் பண்ணி அவங்கள ஆக்கள் எடுத்து இந்த ஏரியா இந்த வேறு அங்கே இந்த ஏரியா வேறுன்னு சொல்லி வெட்டி விடுங்க. அப்புறம் வெட்டாடியுமே யானை பக்கத்துல இங்கே மற்றது வாகனம் மாதிரி இல்லாமல் இருக்குது. நமக்கு வேறு கஷ்டப்பட வந்து நாம கொடி எப்படி வெட்டி விடுங்க. என்ன என்ன ஐயா சரியா? உங்களோட கொடி எப்படி வெட்டி விட்டுருங்க கத்தியால்.
ஜிஎஸ் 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 கோஆர்டினேட் பண்ணுவார். ஜிஎஸ் சொல்யூஷன்.
சரி, அப்போ நான் வந்த பாத்திரத்தை எனக்கு விளங்குறது இதுக்கு நிரந்தரமான அரசியல் ரீதியான மட்டக்களப்புட மாடு வளர்ப்புக்கான கொள்கை ரீதியான முடிவெடுக்காட்டி இந்த பிரச்சனைக்கு முடிவு கொடுத்து வராது.
நீங்கள்.
அதில் எங்கள் அரசியல் மட்டத்தில் தீர்மானம் எடுத்து அமலாகிறதுக்கு நான் எல்லாம் முயற்சி எடுக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு இருக்கிற மாதிரியே கொண்டு போங்க. அதில் வார நடைமுறை பிரச்சனையில் பிரச்சனையோட காட்சி கட்சி தீர்த்து கொள்வோம். நான் நினைக்கிற விஷயத்தை கதைச்சி செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா நான் நம்புகிறேன். அதாவது வழக்கு மலேரியாவிலிருந்து இந்த ரோட்டுக்கு இங்கால இந்த வெட்டையெல்லாம் ஃபுல்லாக மாட்டுக்கண்டு ஒதுக்கினால் அந்த மெப்போட சேர்த்து இப்போ செய்து வர மாய்க்கால் மெப்போட சேர்த்து அந்த குளங்கள் எல்லாம் மாட்டாண்டி மேய வைக்கிறதும் அந்த வெட்டையை ஃபுல்லாக பயன்படுத்தி நீங்கள் செய்ய சிவமணி போலீஸ் பிடிக்கான்னு சொல்லி அந்த ஏரியா போல மாட்டுக்கு ஒதுக்குனால் தேவைப்பட்டால் அந்த குளத்துலேருந்து உள்ளுக்கு தண்ணி எடுக்கணும்னா நான் ஒரு பிளான் பண்ணி தரேன். அதே அதே நேரத்தில் பொது தீர்மானத்தில் உங்களுக்கு வந்து போகிறதுக்கான ரோட்டு ஏற்பாட்டையும் நாங்கள் பண்ணி தரத்துக்கு அரசியல் ரீதியாக முடிவு எடுப்போம். இவங்கள்ட்ட நான் கதை சொல்லி இவங்க சட்டத்தை தான் கேட்பாங்க. அரசியல் ரீதியான முடிவு வந்தால் மனிதனை அமலாக்க முடியும். ஆனால் நீங்கள் அது வரைக்கும் பிரச்சனை படாமல் பிரச்சனை நீங்கள் போக மாட்டீங்க. பிரச்சனை வந்தாலும் உடனே நிர்வாகத்துக்குள்ள அறிவிக்க பாருங்க. அது நான் என்ன
உண்மையாக ப்ரொடக்ஷன் இல்லாத மாடுகளை கொஞ்சம் குறைச்சி செய்ய வேண்டியது உண்மைதான்.
ம்
சும்மா தேவையில்லாத வெறும் மாடை வச்சு இடமும் இல்லை, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை.
ம் ம்
கொஞ்சம் குறைச்சி உற்பத்தியும் கூட்டுற அளவுக்கு நாங்களும் அதை தான் சொல்லி கொண்டு வாரோம்.
தம்பி சொன்னால் அடுத்த கதை உண்டு. அந்த பாம்பில் வர்ற மாட்டு பால் பாலுக்கு இந்த பாலுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இந்த மண்ணு நல்ல மண்ணையாக இருக்கும்.
அது இல்லாமல் இப்போ
ஆனால் இருந்தாலும் அஞ்சு லட்சத்துக்கு ஆ குறைஞ்சது ஒரு நாளைக்கு
ஒரு ஒரு ரெண்டு லட்சம் லிட்டர் சரி வரணும்னு எதிர்பார்க்குறோம்.
வர வேணும்.
இப்போ அஞ்சு லட்சம் மாடுன்னா கூட அஞ்சு
முதல்ல கிட்டத்தட்ட
வந்தா வந்த இப்போ இருக்கிற அந்த பால் இதுக்கு மட்டக்களப்பில்
லட்சம் மாட்டுல நம்ம பால் இறக்க மாட்டோம். கண்டு இருக்கு, நாலு இருக்கு, நாற்பது இருக்கு,
பேலன்சிங்காக இருக்குது.
இருந்து வர்றது ரெண்டு லட்சம் லிட்டர் பால் இதான் என்ற விஷயத்தை நம்ம காட்டில்லாமல் இருக்கோம்.
பசுக்கு மட்டும் சொல்லலை, அவங்க மொத்தமாக தான் சொல்கிறாங்க மாடு சேர்த்து.
இப்போ அது
காட்டில்லாமல் தான் இருக்கோம்.
அதான் எங்கட
அப்படி சார். இப்போ ஒரு பிரச்சனை என்ன சார், மூன்று வியாபாரம் நடக்குது.
ம்
ஒன்று தயிர் போடுற சன ஆட்கள் பண்ணுறாங்க, தனியார் கொண்டு போகிறாங்க, அங்கே ஒருவருக்கும் கணக்கு கொடுக்குறதில்ல.
ஓகே. ம்
மில்கோ மட்டும்தான் கணக்கு கொடுக்குது உங்கள்கிட்ட.
ம்
இப்போ அதில் தனியார் இப்போ நாலஞ்சு பேர் எடுத்து கொண்டு இருக்கிறாங்க.
ம்
வந்ததெல்லாம் சேர்த்தா சரியாக வரும் சார்.
ப்ரொஜெக்டை பார்த்ததுலையும் ரெண்டு குளம் வந்தால் எனக்கு தெரியுமா, நான் சொன்னேன் அந்த தீர்மானத்தை எடுத்து அமலாக்கணும்னா ஓரளவு ஒரு எழுபத்தஞ்சு வீதம் பிரச்சனை முடிக்கலாம்.
ஆ ஆ
இதை வட்ட இது வட்ட இது ப்ரொஜெக்ட் போகிற ஏரியா. அப்போ இந்த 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 ரெண்டு இது மாட்டுக்கு தான் பாவிப்போம். இந்த குளம் சொல்கிறாங்க. மில்கோ மட்டும் தான் நீங்கள் சொல்லக்கூடாதானே. நீங்கள் கிளியராக சொல்ல டிபார்ட்மெண்ட் வைஸா மில்கோவில் அறுபதாயிரம், தயிருக்கு எழுபதாயிரம், பட்டு கிராமத்தில் ஃப்ரெஷ் மில்க் குடிக்கிறாங்க ஒரு லட்சம் அப்படின்னு காட்டினீங்கன்னா மூன்று லட்சம்.
அந்த தயிருக்கெல்லாம் போகிறது கணக்கில் வருது இல்லையோ, மில்கோ மட்டும் எடுக்கிறது
விளைந்தா ஐயா?
இல்லை இப்போ இல்லை இல்லை
நீங்கள் உங்களை உங்களை பக்கம் ஒரு பிரதானம் இருக்கு.
மட்டும்தான் கணக்கில் வருது.
இப்போ இப்போ எங்கட ஒரு லட்சம் மட்டும் வந்துடுச்சு.
அந்த தனியார் எடுக்கிறது விடுபட்டு போகுது, அது கணக்கில் வருது இல்லை.
இல்லை இல்லை இப்போ எங்கட இல்லை பழைய ஆரம்ப காலத்தில் எங்கட இருந்த ஃபார்மெட்டில் அப்படி இருந்து இப்போ வந்து தயிர் உற்பத்தி எல்லாத்துக்கும் தனித்தனியாக
என்னென்னா பால் உற்பத்தி குறைவு குறைவு இதே கதை தான் வருது.
எல்லாத்தையும் சேருங்க. நீங்கள் சேருங்க நான் சொல்கிறேன்.
இப்போ சே இப்போ சேர்த்து ஒரு லட்சம் மட்டும் வந்துட்டு. மற்ற இந்த மாட்டுக்கு என்னென்னா அவங்க நாங்கள் பேரதனி அனுப்புகிறோம். இவங்கள ஒரு பிள்ளை இருக்குது, எல்லாரும் எல்லா மாட்டையும் காட்டுறது இல்லை.
ம்
பதியேக்க நூறு மாடு இருந்தால் கிட்ட இங்கே டேக்ஸ் பண்ணிடுவாங்கன்னு நாற்பது மாடு இருந்தால் பதிகிறாங்க.
ம்
இருநூறு மாடு இருக்கிறோம், ஒரு நாள் இருநூறு மாடுன்னு பதிஞ்சதே இல்லை. இருபது மாட்டுக்கு மேலே அவங்க பதிய மாட்டாங்க. அப்போ எங்களுக்கு அந்த கணக்கு குறையிறதுக்கு நாங்கள் தோடடிக்க வந்தால் காட்ட மாட்டாங்க. அப்போ எங்களுக்கு தோடடிச்சிருக்கிறது இவர் சொன்னதுக்கு என்ன, இந்த பகுதியில் நாங்கள் எண்பதாயிரம் மாட்டுக்கு மேலே தோடடிக்கல, உங்களுக்கு தெரியும்.
ம்
இவரை கூப்பிட்டு வச்சு தான் நாங்கள் அடிக்கிறது. இதை இப்பயும் திரும்ப அடுத்த வருஷம் செய்ய போகிறோம் இந்த கிழமை. அப்போ அதால் இவங்ககிட்ட மாடுகளும் எங்களுக்கு வழி
அப்போ நீங்கள் இப்போ என்னட்ட என்னட்ட கேஷுவலாக காய்க்கிறீங்க, ஒஃபிஷியலாக டாக்குமெண்ட் நீங்கள் என்ன உடனே சொல்லுவீங்க எண்பதாயிரத்தை செக் அடிச்சுக்கலாம். சில நேரம் இன்னும் இருபதாயிரம் ஒரு லட்சம் சொல்லுவீங்க. இவங்க சொல்கிற இடைவெளியை பாருங்கள் எவ்வளோ ஹெப்பது.
இல்லை. நாங்கள் ரெஜிஸ்டர்டு எண்பதாயிரம் போடுவோம். ஆனால் எக்ஸ்பெக்டட் அதோட இப்போ நாலு லட்சம் அஞ்சு லட்சம் மட்டும் காட்ட துவங்கிட்டான்னு எனக்கு அதால் என்ன உண்மை எங்களுக்கும் ஒரு அரச உத்தியோகத்தை நிறைய எங்களுக்கும் ஒரு சில இதுகள் இருக்குத்தானே. ஆனால் இவங்களும் சேர்ந்து இன்னும் இவங்களுக்கு கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு டெக்னாலஜியை நாங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணணும். இவங்களும் நீங்கள் சொன்ன அந்த பாரம்பரியத்துலேருந்து கொஞ்சம் வெளியே வரணும். பாரம்பரியம் மட்டக்களப்பு பாரம்பரியம் காப்பாற்றப்பட வேணும். அதுக்காக இப்போ நாங்கள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம் அந்த வெள்ளை மாடு இருக்குல்ல, இந்த ஏ டூ மில்க்குன்னு அந்த மாடு பால் தான் பெஸ்ட்டு. அதனால் நாங்கள் வெள்ளை மாட்டை அழிக்க போகிறோம், வெள்ளை மாட்டை பாதுகாக்கவும் போகிறோம். அதே நேரத்தில் ஜேர்சி சைவால் வேணும், ஓரளவு வறட்சியில் வளரக்கூடிய தர்பாக்கர் அப்படியான மாடுகளையும் இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க கொண்டு வந்து கொஞ்சம் உங்களோட உற்பத்தியை கூட்டுற நடவடிக்கையில் தான் நாங்கள் இறங்கியிருக்கிறோம்.
அப்போ இவங்க ரோட்டை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. நீங்கள் மில்கோட கதைச்சு நான் சொல்கிறேன் ஜிஏட்ட.
மற்ற இன்னொரு விஷயம், இந்த இந்தியாவில் ஒரு சென்டர் போட்டால் பால் எடுக்கலாம்னு சொன்னீங்கல்ல, எத்தனை எவ்வளோ லிட்டர் வரும் பால் ஒரு நாளைக்கு?
அதான் நீங்கள் ஒஃபிஷியலாக ஜிஏட்ட சொல்லி எழுதி விடுங்க, இப்படி போட சென்டரை போட சொல்லி போட்டால் அவங்க ஆ
ஆ கடிதம் கொடுத்துறாங்க சார்.
ஆனால் அவங்க என்னென்னா சார் ஓரளவு இது வேணும்னு எதிர்பார்க்குறாங்களே. குறைஞ்சது இப்போ ஒரு ஐம்பது லிட்டர் நூறு லிட்டருக்கு வர மாட்டாங்க. ஒரு ஐநூறு லிட்டர் ஒரு நாளைக்கு எடுக்கிறாங்க தான் வரும்.
ஆயிரம் லிட்டர் ஐநூறு லிட்டர் வரும், ஆயிரம் லிட்டர் வரும்.
பொரஸ்ட்டுக்கு வந்து இப்போ அவங்க போஸ்ட்டை போட்டு அளந்தபடி அவங்கள்ட்ட சர்வே பிளான் வச்சிருக்கிறாங்க, ரெவன்யூ பிளான். இவங்களுக்கு வந்து ரேசிங் தான் இப்போ அவனே கொடுத்தேன், நீங்கள் வந்து அனுபவம் நம்ம அளவுக்குள்ளே. அது அவ்வளவு வெளியிட்டு சொல்கிற அளவுக்கு இல்லை.
அது சட்டமா இல்லையே.
அதனால இப்போ மூவாயிரத்தி நூறு ஏக்கர்ன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு நெல்லை கல்லிட்டு அளந்து ஒரு ரெவன்யூ பிளான் இருக்குமென்னு சொன்னால்
அதான் மூவாயிரத்தி இதானன்றதை கண்டுபிடிச்சி கொடுத்தாலே பெரிய விஷயம், முடிஞ்சு வேலை.
இதுதான்.
ஞானம் மகா.
அதைக்கோ கேட்டோம். ஆனால் அரசாங்கத்தில் பக்கம் ரெண்டு பேர் இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் போட்டு இந்த மாதிரி அரசாங்கத்துக்கு போட்டிருக்கு. அரசாங்கத்துக்கு போட்டதுக்கு பிரயோஜனம் நாங்கள் எடுத்தோம். சரி, அது ரெண்டு பாட் ரெண்டு பாட் நான் சரியாக செய்கிறோம். அதனால் கடந்த காலத்தை வச்சு இப்போ கணக்கிட தேவையில்லை. இனி நாளைக்கு எதிர்காலம் நல்லா அமையும். அதுக்கு தான் நான் பாராக்கு தான் மினக்கறோம். உங்களோட பலியும் பேதனையும் எனக்கு விளங்குது. நீங்கள் என்ன யோசிக்கணும் விளங்குது. இப்போ நாங்கள் என்ன உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம் என்றால், நீங்கள் இருக்கிற சூழலேருந்து கொஞ்சம் முன்ன மேலே எழும்பி வர்றதுக்கு உதவி செய்கிறோம்.
ஓ அது சரி அது ஓ.
நீங்கள் இப்படி வாடி இல்லாமல் கொஞ்சம் உணர வச்சாங்க. அதுக்கு டிபார்ட்மெண்ட் நாங்களும் ஒன்றாக வேலை செய்வோம். எல்லையில் இருக்கிற இந்த பண்ணையாளர்கள் பிரச்சனைகளை அவதானிப்பதற்கான ஒரு விஜயத்தை மேற்கொண்டிருந்தேன். காலங்காலமாக மட்டக்களப்பிலே மாடு வளர்ப்பு முறை என்பது ஒரு விசேட திட்டமாக, அதாவது பெரிய பெரிய பட்டிகள், வயல்கள், வயல் நிலங்களை விவசாயத்துக்கு ஈடுபடுத்துகிற பொழுது இடத்தை மாற்றுவதும், அதே போன்று விவசாயம் வெட்டி முடிந்த பின்னர் அந்த வயல் நிலங்களை கொண்டு செல்வதும் கடந்த காலங்களில் முறைமையாக இருந்தது. நான் நினைக்கிறேன் எதிர்காலத்திலே எங்களோட மாவட்டத்துக்கு எல்லா வயல்களையும் இரண்டு போகங்களும், மழையை நம்பியும் குளத்தை நம்பியுமான இரண்டு போகங்கள் பயிற்சிக்கு நாங்கள் ஈடுபடுத்துகிற பொழுதும் இந்த மாட்டு மேய்ச்சல் பிரச்சனை நிரந்தரமாக தீர்க்க வேண்டிய கட்டாய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. மற்ற மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லட்சத்துக்கு அதிகமான பால் உற்பத்தி இடம்பெறுகிற ஒரு மாவட்டமாக இருக்கிறது. இந்த பால் உற்பத்தியை குறைக்காமலும் பாரம்பரிய மா பண்ணையாளர்கள் பாதிக்கப்படாத வண்ணமும் அரசாங்கத்தோடு இருக்கிற அடிப்படையில் இதுக்கான நிரந்தரமான தீர்வை கொடுப்பதற்கான ஒரு கள விஜயமாக தான் நான் பார்க்கிறேன். நிச்சயமாக அடுத்து வருகிற ஆண்டுகளில் இதுக்கான நிரந்தரமான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சியில் இறங்க வேண்டும் என்பதற்கான ஒரு உறுதியான முடிவு எடுக்கணும். அது சரியான திட்டமிட வரைய வேண்டும் என்பதை நான் எதிர்பார்க்கிறேன். அதற்கான திட்டமிடலையும் செய்வதற்கு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த பண்ணையாளருக்கான தீர்வை மிக விரைவாக பெற்றுக் கொடுப்பேன்.
இந்த மேய்ச்சல் தரை பிரச்சனை தமிழ் தேசிய கூட்டமைப்பு காலங்காலமாக முன்னெடுத்து வந்து அரசியல் செய்து வருகிறார்கள். இது சம்பந்தமாக உங்களின் கருத்து என்ன?
ஓ, தமிழ் தேசிய கூட்டமைப்பின எல்லை பிரச்சனைகள் வருகிற பொழுது எல்லோரும் குரல் இருக்கிறார்கள். ஆனால் அது ஒரு அரசியலுக்காக மாத்திரமல்லாமல் அது திட்டமாக சரியாக வரையறுத்து மக்களுக்கான தீர்வாக பெற்றுக் கொடுக்க வேண்டும். சில நேரங்களில் அது அரசியலுக்காக மாத்திரம் கூச்சல் இடுவதும் ஆர்ப்பாட்டம் செய்வதுமாக முடிந்து போகிறது. முடிவில்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆளுங்கட்சி பிரிந்த அடிப்படையிலே அவர்களைப் போல் எதிர்ப்பை ஆர்ப்பாட்டத்தை செய்யாமல் உண்மையான நிலைமையில கண்டறிந்து அதுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு மிக்க நான் இருக்கிறேன்.